கோவையின் குலதெய்வம் அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சித்திரை திருவிழா நடைபெற்றது கோவை தண்டுமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் அழகு குத்தி பூவோடு சட்டி மற்றும் சக்தி கரகம் எடுத்து ஆடி பாடி ஒப்பனக்கார வீதி வழியாக அம்மனை அழைத்து சென்றனர் கோவையின் காவல் தெய்வம் என போற்றப்படும் அவினாசி சாலையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவில் உள்ளது இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம் இந்த ஆண்டிற்கான சீத்திரை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது தினம்தோறும் அம்மனுக்கு மகா கணபதி ஹோமும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூவோடு சட்டி மற்றும் சக்தி கரகம் எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் தொடர்ந்து வெள்ளி சிம்ம வாகனத்தில் அம்மன் திருவிதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் வரும் நாட்களில் அம்மன் திருக்கல்யாண உற்சவம் மஞ்சள் நீர் சக்தி கரகம் அக்னி தீச்சட்டி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சி என வரும் இருபத்தி எட்டாம் தேதியுடன் தண்டு மாறியம்மன் சீத்திரை திருவிழா முடிவடைகிறது தாண்டு மாரியம்மன் திருக்கோவிலின் அறங்காவலர் நிர்வாகிகள் அறங்காவலர் குழு தலைவர் நாகலட்சுமி அறங்காவலர்கள் ரா கலைமணி ஜே மனோஜ்குமார் பா ஸ்ரீ பச்சன் எஸ் பத்ரசாமி மற்றும் செயல் அலுவலர் பேபி ஷாலினி ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர் 스 아. 는버 이야 니가 No sé.